ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனார்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு நல்லா இருக்குங்க, சிறப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை விட்டு பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடியே ராசிக்கு நல்லா இருக்குது. இது போக வந்து உங்கள் ராசிநாதன் ராகுவன் பிடியிலே இருக்கிறாரு. சரியா? ராகுவின் பிடியில் இருந்தாலுமே ராகு வந்து சுக்கிரன் சகவாசுக்கு வராரு. இன்று முதல் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை பதினஞ்சு செவ்வாய்க்கிழமை முதல் ராகு சுக்கிர இணைவு. இதில் சனி பகவான் சேர்றாரு. பரவாயில்ல, மித்திர கிரகங்களை தான் ஒன்று சேருது. ராகு சனி சுக்கிரன் ஓரளவு ஒத்து போகிற கிரகங்கள் தான். ராகு வந்து சுக்கிர அணியில் இருக்கிறவர் தான். பொதுவாக கிரகங்கள் வந்து ரெண்டு அணியாக பிரிஞ்சிருக்கு, குரு அணி, சுக்கிர அணி. இதில் வந்து சுக்கிர அணியில் வந்து ராகு, புதன், சனி பகவான், சுக்கிரன் இந்த நாலு பேர் இருப்பாங்க. கேது வந்து மத்தியஸ்தமான கிரகம். அவர் குரு அணிக்கும் சுக்கிர அணிக்கும் மத்தியஸ்தமாக இருப்பார். குரு அணியில் வந்து குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த நாலு பேர் இருப்பாங்க. ஸோ கிரகங்களுமே தங்களுக்குள்ள ஒரு கூட்டணியில் தான் இருக்குது. அப்படி பார்க்கும்போது உங்கள் ராசிநாதன் வந்து சுக்கிர அணியில் இருக்கிறாரு. ஸோ சுக்கிர அணியில் தனக்கு வேண்டிய கிரகங்கள் ராகு, சனி, சுக்கிரன் இவங்க மூணு பேரும் இணைஞ்சு ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த ராகு சனி இணைவால் சுக்கிரன் வந்திருக்கிறாரு, உச்ச சுக்கிரனாக இருக்கிறாரு மார்ச் ஒன்றாம் தேதி வரைக்கும். இடைப்பட்ட காலம் நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஒரு தொலைநோக்கு தொலைநோக்கு ஒரு பார்வையை சொல்கிறேன். அது ஜோதிடர்னா அட் ப்ரெசண்ட்டே பார்க்கணும், நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கணும். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் இந்த வார்த்தையை நான். அது வந்து ஜோதிடரோட கடமை. ஜோதிடர்னா என்னென்னா ஒரு டெஃபினேஷன் கொடுத்தோம்னா அவருடைய டியூட்டி நிகழ்காலத்தில் நின்றுக்கிட்டு எதிர்காலத்தை கணிக்கணும், நிகழ்காலத்தை சரிப்படுத்தணும், சரியாக சொல்லணும், எதிர்காலம் எப்படி இருக்குன்னு அந்த போக்கை காட்டணும். அந்த போக்கு வந்து சரியான போக்காக இருக்கணும். அவர் காட்டுற திசை வந்து நல் திசையாக இருக்கணும். அந்த திசையின்படி நல்வழிப்பட வேண்டும். ஓகே நேயர்களே, மகர ராசிக்கு வந்து இப்போ வந்து அடுத்து வருகின்ற நாட்கள் நாளை வந்து தை அமாவாசை இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, தை பதினாறு புதன்கிழமை தை அமாவாசை, சிவசக்தி யோகம் இருக்குது. நான் படிப்படியாக சொல்கிறேன், தயவுசெய்து பொறுமையாக இருங்க. சாதக பாதங்களை சொல்கிறேன். நம்ம வீடியோ கேட்குறவங்களுக்கு நல்லா தெரியும். நான் எப்படியும் மகரத்துக்கு ஒரு வீடியோ போட்டுருவேன் வாரத்துக்கு ஒரு நாள். அதுவும் இன்றைக்கி ம மெனக்கிட்டு மகரத்துக்கு போடுறேன் நான், சரியா? ஏன்னா தை அமாவாசை ஒரு முக்கியமான நிகழ்வு. அது நம்ம வந்து ராசி பலன்கள், ஜாதக பலன்கள், மற்ற பலன்கள்லாம் கேட்குறது வேறு. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை செக் பண்ணுறது, பொதுவாக மகர ராசிக்கு வீடியோ கேட்குறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே மகர ராசிக்குன்னு சில மகத்துவமான நாட்கள் வரும். அந்த நாட்கள் அன்றைக்கி நம்ம சில சிரார்த்தங்களை செஞ்சிட்டோம்னா நமக்கு வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா நேயர்களே? ருட்டீனை நம்ம காரியத்தை பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சரியா? இறைவனோட அனுக்கிரகம் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கும். அந்த நல்லெண்ணம் கருதி தான் இந்த வீடியோ போடுறேன். நாளைக்கு தை அமாவாசை, பொறுமையாக கேளுங்க. நிறைய கருத்துக்களை சொல்கிறேன். உங்களுக்கு வந்து அடுத்து வருகின்ற யோகங்களையும் சொல்கிறேன் நான். சரியா? உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. நாளை வந்து இருபத்தொன்று, நாளை இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தை அமாவாசை. தை அமாவாசை ரொம்ப முக்கியங்க. வருஷத்தில் மூணு அமாவாசை முக்கியம். தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை. இதில் ஆடி அமாவாசையும் தை அமாவாசையும் வந்து மகர ராசி சம்மந்தப்பட்டு வரும். ஏன்னா ஆடி அமாவாசை கடகத்தில் நடக்கும், தை அமாவாசை மகரத்தில் நடக்கும். இந்த தடவை வந்து சந்திரனும் சூரியனும் புதனோடு சேர்ந்து உங்கள் ராசியில் இருக்கிறாங்க, குரு பார்வையில் இருக்கிறாங்க. இது பெரிய விசேஷம். குரு பார்வையில் சூரிய சந்திரர்கள் உங்கள் ராசியில் இருக்கிறாங்க, உடன் புதனும் இருக்கிறாரு, நல்ல நிலைமையில இருக்குது. சூரியன் வந்து மகரத்துக்கு ஆகாத கிரகம் இருந்த போதிலும் சந்திரனும் புதனும் இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். சந்திரன் புதன் இருக்குது, அறிவுபூர்வமாக இருப்பீங்க. அதாவது மனதாலும் நினைவாலும் செயலாலும் சே சிந்தனையாலும் அறிவுபூர்வமாக இருப்பீங்க. சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா உத்திராடத்தில் தான் இருக்கிறார். அருமையான அமைப்பு. உத்திராட நட்சத்திரத்தில் சூரிய நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ நாளை தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சூரியன் வந்து உத்தராயணத்தை நோக்கி போகும்போது வருகிற அமாவாசை. சூரியன் எப்பெல்லாம் உத்தராயணத்தை நோக்கி போகிறாரோ அந்த அந்த காலகட்டம் சந்திரன் கூட சேரும்போது நல்ல ரொம்ப பவராக இருப்பார். அந்த சிவசக்தி யோகம் பரிபூர்ணமாக இருக்கும். சரியா? அடுத்த அமாவாசை வந்து மாசி சிவராத்திரி ஒட்டி வரும், மாசி மாதம் வரும். மாசி சிவராத்திரிக்கு ஏன் சார் ரொம்ப பெருமை அப்படிங்கிறோம்னா, மாசி மாதம் சூரியன் கும்பத்திலிருந்து தான் சொந்த வீட்டே பார்ப்பார். சொந்த வீடை பார்க்குறாரு இல்லையோ சம்மந்தப்படுவார், சிம்மத்தை சம்மந்தப்படுவார். அதுபோக சக்தி கூட சேருவார், அந்த சந்திரன் கூட சேருவார். ஸோ அது வந்து ரொம்ப ஒரு கூடுதல் தாக்கத்தை உண்டாக்கும். ஒரு சிவனும் சக்தியும் சேர்ந்து சிம்மத்தையும் சம் சம்மந்தப்படுறது வந்து மாசி சிவராத்திரி. அது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு நல்ல முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மாசி சிவராத்திரியிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா உஷ்ணம் அதிகமாயிரும், சூடு அதிகமாயிரும், இந்த பனி முடிஞ்சிடும். இந்த பனிக்காலம் முடிஞ்சு இந்த கழிவு பனின்னு சொல்லுவாங்க. இப்போ கழிவு பனி தான் நடக்குது. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தோம்னா பகலில் நல்லா வெயில் அடிக்கும், நைட்டில் மட்டும் கொஞ்சம் நேரம் குளிரும். சரியா? ஒரு மிட் நைட்டு மேலே கொஞ்சம் குளிர ஆரம்பிச்சிடும். அது வந்து கழிவு பனிம்பாங்க. இந்த கழிவு பனி நாளாக நாளாக அப்படியே சரியாக போயிடும். மாசி சிவராத்திரிக்கு மணிக்கு உஷ்ணமாயிரும். உஷ்ணமாகி அப்படியே வெப்ப காலத்தை நோக்கி போயிடுவோம், கோடையை நோக்கி போயிடுவோம் நம்ம. ஓகே, அது வந்து சூரியனுடைய நிகழ்வை பொறுத்து தான். நீங்கள் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணாலே தெரியும், சூரியன் வந்து வடக்கு வடக்கு பக்கமாக நோக்கி நகர்வார். டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணவங்களுக்கு தெரியும். நான் டெய்லி ஃபீல் பண்ணுவேன், நான் டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். நான் மகர ராசி உத்திராட நட்சத்திரம் தான், டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுவேன். ஏன்னா நட்சத்திரநாதன் வந்து சூரியன். நான் பிறந்ததுலேருந்து என் வாழ்க்கை இறுதி வரைக்கும் என்னை வாழ வைக்கிறது வந்து சூரியன் தான். ஏன்னா நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதனுக்கு நம்ம ஒரு நமஸ்காரம். இது எல்லாரும் பண்ணணும். நீங்கள் உத்திராடத்தில் பிறந்தாலும் சரி, திருவோணத்தில் பிறந்தாலும் சரி, அவிட்டத்தில் பிறந்தாலும் சரி. திருவோணத்தில் பிறந்தவங்க வளர்பிறை அன்னைக்கு சந்திரனை கும்பிடுங்க, இரவுல சந்திரனை கும்பிடுங்க. அவிட்டத்தில் பிறந்தவங்க வந்து கந்தச கவசம் படிங்க, விடாமல் கந்தச கவசம் படுங்க, முருகநாமத்தை சொல்லுங்க. சரியா? அந்த நட்சத்திரத்துக்கு உள்ள இது அமையணும். இதில் வந்து உத்தராடம் திருவோணத்துக்கு ஒரு பெரிய போனஸ் என்னென்னா, இயற்கை சுப கிரகங்கள் வந்து நட்சத்திரநாதனாக வருவாங்க. இயற்கை ஒளி கிரகங்கள் யார்? சூரிய சந்திரர்கள். ஓகே நேயர்களே, நம்ம வந்து இப்போ தை அமாவாசை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான நாளாக இந்த வருடம் பார்க்கப்படுகிறது. என்ன பண்ணுங்க அப்படின்னா, எல்லாரும் கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. சில பேர் வந்து தாய் தகப்பன் இல்லாதவங்க தான் போகணும், அந்த தவசம் கொடுக்கணும், கோயிலுக்கு போகணும், விளக்கு போடணுமாங்க. அதெல்லாம் இல்லை. சரியா? அப்படிலாம் ஜோதிடத்தில் சொல்லவே இல்லை. ஜோதிடத்தில் எப்பயுமே வந்து இந்த காரியம் சொல்லவே இல்லை. இடையில வந்து இது வந்து சொருகப்பட்டு.
பட்டது. தை அமாவாசைன்னு என்னென்னா சிவசக்தி யோகம்னு அர்த்தம். சூரிய சந்திரன் சேர்றது சிவசக்தி யோகம். அன்றைக்கி போய் சிவன் ஆலயத்தில் போய் சிவனையும் சக்தியும் கும்பிட்டு வருது நமக்கு நல்ல பலனை தரும். அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும். நம்ம இந்த பிறவியில் சரியில்லைனாலும் அடுத்த பிறவியில் நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு பிறப்போம். சரியா? நல்ல தாய் தகப்பனுக்கு பிறக்கணுங்க. ஒருத்தங்க நல்லா இருக்கணும்னா நல்ல குடும்பத்தில் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கணும். ஏன்னா அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம் அல்லவா? நல்ல ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு ஒருத்தன் பிறந்துட்டானா வாழ்க்கையில் ஐம்பது பர்சன்ட் பாஸ் ஆகிட்டாங்க. அவங்க தாய் தகப்பன் வந்து அவனை வளர்த்துருவாங்க. அவனை கட்டி கொடுக்குற வரைக்கும் அவன் பொறுப்பில் இருந்து அவனை ஒரு மனுஷனை ஆக்கி ஒரு நல்ல நிலைமையை வந்து உருவாக்கி கொடுத்துருவாங்க. அதனால் தாய் தகப்பன் கொடுக்கறதுக்கு கொடுத்து வைக்க வேண்டும். சரியா நேர்களே? இந்த பிறவியில் நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவங்க வந்து அதை சிறப்பாக கொண்டாடுங்க. கோயில் குளத்துக்கு போங்க, அது மென்மேலும் சிறப்படையும். இல்லை சார், எனக்கு இந்த த பிறவியில் தாய் தகப்பன் சரியில்லை, எங்கள் அப்பா சரியில்லை, எங்கள் அம்மா சரியில்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா? இதெல்லாம் சூட்சும விதி. சரியா நேர்களே? அந்த பகல் பொழுதுல போங்க, இல்லைன்னா இரவு ஈவினிங் போங்க. திதி இருக்கிறதுக்குள்ளே ஈவினிங் போங்க. வேலை வெட்டியெல்லாம் முடிஞ்சிட்டு ஒரு ஆறு மணிக்கு கோயிலுக்கு போயிட்டு ஒரு ரெண்டு விளக்கை போட்டுவாங்க. சிவனுக்கு ஒரு விளக்கு, சக்தி ஒரு விளக்கு போட்டுவாங்க. எல்லாரும் செய்யுங்க. அதுபோக தாய் தப்பனை இழந்தவங்க, குறிப்பாக தாப்பனை இழந்தவங்க வந்து அங்கே கோயிலில் போய் அந்த சிரார்த்தம் பண்ணுங்க, தவசம் கொடுங்க, திதி கொடுங்க, உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. குறைஞ்சது ரெண்டு விளக்கை போட்டு வந்துடுங்க. ஓகே, இது வந்து நாளைக்கு செய்கிறது இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதை செய்யுங்க. செய்ய முடியாதவங்க வீட்டில் கும்பிடுங்க. சரியா? என்னால் முடியல சார் அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டில் சிவசக்தி பார்வதி பரமேஸ்வரன் நினச்சி கும்பிட்டுட்டு காரியத்தை செய்யுங்க. கண்டிப்பாக சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப நல்லதான். அமாவாசை அன்னைக்கும் சூரிய நமஸ்காரம் பண்ணலாம். சூரியனை தினமும் நமஸ்காரம் பண்ணலாம். மகர ராசி சேர்ந்தவர்கள் எந்த அளவுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். இதை நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன். நிறைய மகர ராசி நேயர்கள் என்கிட்ட பறந்துருக்கிறாங்க, நானும் வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன். எந்த அளவுக்கு சூரிய நமஸ்காரம் பண்ணுறீங்களோ மொதல் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும். கர்ணனுக்கு கவச குண்டலம் காப்பாற்றுற மாதிரி உங்களை வந்து அந்த கவச குண்டலம் கா காப்பாற்றும். கர்ணனும் சூரிய புத்திரன் தான். சரியா? ஜோதிடத்தில் எதுவுமே பொய்த்து போகாது, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்குது. அதனால் அந்த சூரிய பகவானோட அருள் பரிபூர்ணமாக மகர ராசிக்கு கிடைக்கட்டும். ரைட் நேயர்களே, அடுத்து ஒரு நிகழ்வு நடக்குது. பிப்ரவரி ரெண்டாம் தேதி பிப்ரவரி ரெண்டாம் தேதி தை இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, வர்ற ஞாயிற்றுக்கிழமை முக்கியமான நிகழ்வு வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமிங்கிறது என்னென்னா சரஸ்வதி பூஜைக்கு, சரஸ்வதி தேவிக்கு உண்டான ஒரு விழா. இதை வந்து தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு கொண்டாடுறது இல்லை, நார்த் இந்தியாவில் கொண்டாடுறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து நவராத்திரி ஒட்டி சரஸ்வதி பூஜை கொண்டாடுறோம். பட் இந்த வசந்த பஞ்சமி வந்து முக்கியமான நாளாக ஏன் பார்க்கப்படுகிறதுனா, அன்றைக்கி வந்து கிரக தோஷம் இருக்கிறவங்களுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். நான் பலன்களை பின்னாடி சொல்கிறேன் நேயர்களே, தயவு செய்து இவரடா பலன் சொல்லாமல் வேறு விதமாக சொல்லிட்டு இருக்காரு நினைக்காதீங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். பலன்கள் வந்து எல்லாரும் ஜோர்டான் போயிட்டு போயிடுவாங்க. ஆளாளுக்கு ஒரு கற்பனையில் சொல்கிறது தான் பலன்கள். அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இதெல்லாம் வந்து உள்ளது. சரியா? நான் நிஜத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். சரியா? அந்த கிரகங்களை எடுத்துக்கிட்டு அந்த ஆத்ம ஆகம ரீதியாக அந்த அமைப்பை சொல்லிட்டு இருக்கிறேன். தயவு செய்து பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் ஆயிடாதீங்க. இதெல்லாம் வாழ்க்கைக்கு பயன்படும். சரியா? ரைட்டு. பிப்ரவரி ரெண்டாம் தேதி வர்ற அந்த வசந்த பஞ்சமி வந்து ஒரு நல்ல நாள் தான். அன்றைக்கி கிரக தோஷம் இருக்கிறவங்க வந்து வழிபாடு பண்ணலாம். கிரக தோஷம்னு எந்தெந்த கிரகம் சார் அப்படின்னா, சூரியன், சந்திரன், புதன், குரு, சனி பகவான், இந்த ஐந்து கிரகங்கள், சுக்கிரனையும் எடுத்துக்கலாம். சரியா? இந்த ஐந்து கிரகங்களுக்குமே வந்து தோஷம் இருக்கும். சந்திரன் வந்து இதை தவிர்க்கலாம். ஏன்னா சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். அதனால் சந்திரனை தவிர்த்து மற்ற அஞ்சு கிரகத்தை எடுத்துக்கிடுவோம். சூரியன், குரு, சனி பகவான், சுக்கிரன், புதன், இந்த ஐந்து கிரகங்களுமே வந்து ஜனன ஜாதகத்தில் சரியில்லாதவங்கள் இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு சில வழிபாடு பண்ணலாம். அது என்ன சார் வழிபாடுன்னா ஒன்றும் கிடையாது. வசந்த பஞ்சமி அன்னைக்கு வர ஞாயிற்றுக்கிழமை தான், எல்லாத்துக்கும் லீவு தான். காலையில் ஆறு மணிக்கு எந்திங்க, குளிங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. வீட்டில் சரஸ்வதி படத்தை எடுங்க, எல்லார் வீட்லேயும் இருக்கும். சரஸ்வதி படத்தை எடுத்து சுத்தம் சுத்தம் பண்ணுங்க. சந்தன குங்குமம் வைங்க, வெள்ளை கலர் பூ வைங்க, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, பிச்சிப்பூ, இதை வந்து ஃபோட்டோவுக்கு மேலே வைங்க. ஒரு வாழை இலையை வச்சுக்கோங்க, ஒரு வாழை இலை வாங்குங்க, ஒரு வாழை இலை போதும். சரியா? அதை முறைப்படி போட்டுட்டு நெய்வேத்தியம் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா, எப்போயுமே சரஸ்வதி தேவியை கும் கும்பிடும்போது மூணு தேவிகள் வரணும். அங்கே முப்பெரும் தேவிகளும் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த சக்தி வந்து வலுவாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வெத்தலை பாக்கு வாங்கி வச்சுருங்க. அஞ்சு ரூபாய் கொடுத்தீங்கன்னா வெத்தலை பாக்கு கொடுத்துருவாங்க. சுருள் பாக்கு வாங்கி வைங்க. அதில் வந்து வெத்தலை பாக்கு வச்சுட்டிங்கன்னா அங்கே மகாலட்சுமி வந்துட்டான்னு அர்த்தம். வெற்றிலெல்லாம் வந்து மகாலட்சுமி இருக்கிறாள். வெற்றிலை பாக்கு வச்சுருங்க முன்னாடி. அது போக மஞ்சள் கலர் பிள்ளையாரை பிடிங்க, வீட்டிலேயே பிடிக்கலாம். மஞ்சள் வீட்டில் இருக்கும், சுத்த மஞ்சள். நமக்கு சமையல் பண்ணுற மஞ்சள் இல்லை, முகப்பூசு மஞ்சள் எடுத்து உள்ளங்கையில் வச்சு குழச்சி ஒரு சின்ன பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. அவர் மேலே கொஞ்சம் குங்குமச்சை வச்சுருங்க. வச்சுட்டிங்கன்னா விநாயகர் வந்துட்டாருன்னு அர்த்தம். விநாயகர் வந்துட்டாருனாலும் எப்படி வராருன்னா, சக்தி விநாயகரை வராரு. சக்தி எங்கே சார் இருந்து வந்துச்சு அப்படின்னா, மஞ்சளில் தான் சக்தி இருக்கா, அம்மன் இருக்கா, பராசக்தி வந்து மஞ்சளில் இருக்கிறா. ஸோ அங்கே முப்பெரும் தேவிகளும் வந்துடுறாங்க. சரஸ்வதி படம், வெற்றிலை பாக்கல மகாலட்சுமி, அந்த விநாயகரில் வந்து சக்தி வந்துடுவா, விநாயகர் அங்கே இருப்பார். ஸோ நான்கு தெய்வங்கள் வந்துடுவாங்க. சரியா? அந்த நான்கு தெய்வங்களை வச்சு சின்ன படையில் வைங்க, பாயாசம் வைங்க, இல்லைன்னா பால் வைங்க. வீட்டில் எல்லார் வீட்லேயும் பால் இருக்கும், பால் வைங்க. கற்கண்டு, வெள்ளை கற்கண்டு. சரியா? வெள்ளை கற்கண்டு இருந்தால் வெள்ளை கற்கண்டு வைங்க. அதுக்கு மேலே உங்கள் சௌரியம், நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். பதார்த்தம் செய்யலாம், பலகாரம் செய்யலாம், எது வேணாலும் செஞ்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். நான் ரொம்பலாம் செலவு இழுத்து விட மாட்டேன். எந்த ஒரு காரியத்தையுமே வந்து சுருக்கமாக செய்யணும், அலையக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் அலையக்கூடாது. நான் அலைஞ்சு திரிஞ்சு வேஸ்ட் பண்ணிட்டேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. சிம்பிளாக செய்யணும், ஷார்ட் அண்ட் ஸ்வீட். அதுதான் நம்மளுடைய ஜோதிட பலன்களே. சாமானியப்பட்ட மக்களுக்கும் போய் சேரணும். அதனால இதை அப்படியே செய்யுங்க. ஏழு மணிக்கு ஆரம்பிங்க, பத்து மணி வரைக்கும் கும்பிடலாம். நல்ல ஓரம் இருக்குது. சரியா? ஏழு டு பத்து நல்ல ஓரை, சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை அடுத்தடுத்து வரும், நல்லா இருக்கும். சரியா? நல்ல நேரம் பார்த்தா நான் சொல்கிறேன், ஆல்ரெடி நான் பார்த்துட்டேன். இதை வந்து செய்யுங்க. நீங்கள் வசந்த பஞ்சமி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜனன ஜாதகத்தில் நான் சொன்ன அந்த அஞ்சு கிரகங்களோட தோஷம் இருந்துச்சுன்னா சரியாக போயிடும். அதுபோல் வீட்டில் வந்து அந்த முப்பெரும் தேவிகளோட அனுக்கிரகம் இருக்கும். குறிப்பாக சரஸ்வதி தேவி வந்து அனுக்கிரகம் பண்ணுவா. கல்வி கடவுள், கண் கல்வி தான் மனிதனுக்கு கண். கல்வி எந்த அளவுக்கு இருக்கோ அப்போ வந்து கண்ணு திறந்துருச்சுன்னு அர்த்தம், ஞான கண் திறந்துருச்சுன்னு அர்த்தம். கல்வி கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடால மற்றவை. ஒருத்தன் கல்வி படிச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு வந்து வாழ்நாள் முழுக்க பிரச்சனை இல்லை. கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அதனால் படித்தவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டில் படிக்கிற குழந்தைகள் இருந்தாலும் அவங்களுக்கு நல்லா பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த முப்பது தேவியோட அருள் கிடைக்கும். வீட்டில் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். நிறைய காரியம் நடக்கும். இதெல்லாம் வந்து நம்ம வழக்கமாக சாமி கும்பிட்றது, கோயிலுக்கு போகிறதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே சில காரியங்களை வீட்டில் செய்யணும். வீட்டில் வந்து நம்ம மனப்பூர்வமாக இதயபூர்வமாக நம்ம கையால் சில காரியத்தை செஞ்சோம்னா வீட்டில் வந்து ஒரு சக்தி வரும், ஒரு நேர்மறை சக்தி இருக்கும். அந்த சக்தி உங்களை காப்பாற்றும். எப்படி காப்பாற்றும்? முதல் தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும். குடும்பத்தில் ஒரு ஆசாபாசத்தை கொடுக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு பிணைப்பை கொடுக்கும், ஒரு இணக்கத்தை கொடுக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். இது நடக்க ஆரம்பிச்சிட்டாலே எல்லாமே உங்களை தேடி வர ஆரம்பிச்சிடும். சரியா? முதல் நீங்கள் தயாராகிட்டீங்க. நான் நல்லா இருக்கேன்ப்பா, மகர ராசியில் பிறந்திருக்கிறேன், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், ஃபிட்டாக இருக்கிறேன், எனக்கு எங்கே போனாலும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே உங்களை சுற்றி நல்லா நடக்க ஆரம்பிச்சிடும். சரியா? தன்னை வென்றவன் பிறரை வெல்லலாம். நம்மளை வெல்லணும்னா சில சக்திகள் நம்மக்கிட்ட இருக்கணும். சரியா? ஒருத்தன் போருக்கு போகிறான், அவங்ககிட்ட ஒரு கத்தி இருக்கணும், ஒரு கேடையாக இருக்கணும். சும்மா கையை வச்சுட்டு போனால் ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கத் கத்திக்கும் கேடயத்துக்கும் தான் தெய்வத்தை வணங்குறோம். அந்த தெய்வங்கள் தான் நமக்கு ஒரு சக்தியை கொடுக்குது, பாதுகாப்பை கொடுக்குது. சரியா நேயர்களே? விளக்கம் ரொம்ப கொடுக்க வேண்டாம், போதும். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ வந்து இந்த வசந்த பஞ்சமி அன்னைக்கு இந்த வழிபாடு பண்ணுங்க. ஸோ ரெண்டு வழிபாடு சொல்லியிருக்கிறேன், அதை செய்யுங்க. இதை செஞ்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகும். நான் பலன்கள்லாம் சொல்ல மாட்டேன். இந்த பலன்கள்லாம் நீங்கள் அப்படி ஆவீங்க, அது கிடைக்கும், இது கிடைக்கும், எது வேணாலும் கிடைச்சிட்டு போட்டோம். உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும், உங்கள் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ஆனால் இதை கண்டிப்பாக செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டு. அந்த மாற்றம் நல்ல மாற்றமாக இருக்கும். ரைட் சார், இப்போ வந்து இப்போதைக்கு ரீசெண்டாக சொல்லியிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் லாங்காக சொல்கிறேன். சனி பகவான் பெயர்ச்சியாராரு, இருபத்தொம்போதாம் தேதி பெயர்ச்சியாராரு. மார்ச் இருபத்தொம்போது உங்கள் ராசிநாதன் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல விதமாக தான் போகிறாரு. அவர் போகிற நேரத்தில் பார்த்தோம்னா ராசிக்கு மூணாம் இடத்துல வந்து அஞ்சு கிரகங்கள் அதுக்கு முன்னாடி போய் அங்கே இருக்கு வெயிட் பண்ணுது. ராசிக்கு மூணாம் இடம் மீனத்தில் யார் யார் சார் இருக்கா அப்படின்னா சுக்கிரன், சந்திரன், சூரியன், புதன், ராகு, இந்த ஐந்து கிரகங்களுமே உங்கள் ராசிநாதனை வரவேற்கிறாங்க, மீன ராசிக்கு வரவேற்கிறாங்க. முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் முப்பதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் அங்கே ஒரு ஐந்து கிரகங்கள் இருக்குது. இதில் சந்திரன் வந்து ஒரு மூணு நாளைக்கு இருக்கிறாரு. சரியா? அமாவாசையை ஒட்டி இருக்கிறார், பங்குனி அமாவாசையை ஒட்டி இருக்கிறாரு. நம்ம வந்து நாளைக்கு தை அமாவாசை, அடுத்த அமாவாசை போய் அடுத்த அமாவாசை, மாசி அமாவாசை சிவராத்திரி வந்துடும், மகா சிவராத்திரி. அதுக்கடுத்து வர பங்குனி அமாவாசை வந்து ஆறு கிரகங்கள், சத் கிரக கூட்டணி, சத் கிரக யோகம். சத்துனா வந்து ஆறுன்னு அர்த்தம் இந்தியில். அந்த சத்கிரக அவங்கள் வந்து மூணாம் இடத்துல அமையுது. அருமையான அமைப்பு. ஒரு ராசிக்கு வந்து மூணாம் இடம் வலுப்படுச்சுன்னா அந்த ராசி வலுப்படுதுன்னு அர்த்தம். மூணாம் இடம் உபசயன சாணம். பொதுவாக கோச்சாரத்தில் கிரகங்கள் மூணாம் இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? இதில் வந்து சுக்கிரன் உச்சம் இருக்கிறாரு, உச்சமாகறாரு. ஆனால் உச்சமாகி வக்கரம் அடைகிறாரு, பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. புதன் வந்து நீச பங்கம் அடைகிறாரு. சரியா? புதன் வந்து நீச பங்கம் அடைகிறாரு, உச்சம் அடைகிறாரு. ராகு வந்து சுப தொடர்பில் இருக்கிறாரு. சுக்கிர புதன் தொடர்பில் இருக்கிறாரு. சூரியன் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சந்திரனை போய் சேர்றாரு. இதில் வந்து இந்த கூட்டணியில் பார்த்தோம்னா ராகு, புதன், சனி, சூரி சனி பகவான், சூரியன், சுக்கிரன், சந்திரன், இந்த ஆறு பேரில் வந்து ராகு பகவான், சனி பகவான், புதன், சுக்கிரன் இவங்க நாலு பேருமே ஒரு டீம். சரியா? இவங்க நாலு பேர் ஒரு டீம். சூரியன் சந்திரன் வந்து இன்னொரு டீம். இப்படி பார்க்கும்போது யாரோட கை சார் ஓங்கி இருக்குது அப்படி பார்த்தோம்னா மூணாம் இடத்துல மகர ராசிக்கு வேண்டிய கிரகங்களோட கை ஓங்கியிருக்கு. ராகு, சனி பகவான், சுக்கிரன், புதன் இவங்க மூணு பேர் நாலு பேருமே மூணாம் இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இது வந்து உங்களுக்கு எப்போ நடக்குதுன்னா உங்கள் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை விட்டு போயிடுறாரு, ஏழரை சனியாக விட்டு வெளியே போனாலுமே அந்த மூணாம் இடத்துல ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இது நடக்கும். எப்போ இருந்து நடக்கும் சார் அப்படின்னா முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஒரு பல்காக ஒரு நல்ல பலன்கள் நடக்கும் மகர ராசிக்கு. அது என்ன பலன்கள் நடக்கிறதுங்கன்னு உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன், புதன், ராகு, சனி நல்ல நிலைமையில இருந்தாங்கன்னா நல்ல பலன்களை கொடுப்பாங்க. ஜாதகத்தில் ஒரு கிரகம் நல்ல நிலைமையில இருந்தாச்சான் கோச்சாரத்துக்கு நல்ல நிலைமையில வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும், இல்லைன்னா கொடுக்காது. மாறுபட்ட பலன்களை தான் கொடுக்கும். இதில் தான் நிறைய பேருக்கு வித்தியாசமாகுது. மகர ராசியில் வந்து சில பேருக்கு வந்து நல்லா இருக்குது, சில பேருக்கு நல்லா இல்லைன்னு சொல்கிறது காரணமே வந்து கோச்சாரத்தில் வர கிரகங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில தொடணும். நல்ல நிலைமையில தொட்டுச்சுன்னா நல்ல பலன்களாக இருக்கும். இதில் சில பேருக்கு வந்து நான் சொன்ன அந்த ஆறு கிரகங்களுமே மீன ராசியில் இருக்கும். அந்த ராசிக்கு வரும்போது சுப தொடர்பில் தொடும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இது தாங்க தொடுதல் தாங்க பலன்கள். கிரகங்கள் வந்து ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கோ அதே இடத்துக்கு தொடும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். சரியா? இப்போ மகர ராசிக்கு வந்து ரிஷபத்தில் குரு இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஆமான்னு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உண்மையிலே நல்லாயிருக்கும். நீங்கள் ஜனன ஜாதகத்தில் பிறக்கும்போது மகர ராசியில் பிறந்து எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, ரிஷபத்தில் குரு இருக்கும்போது இப்போ ரிஷபத்தில் குரு இருக்கிறாரு, அவர் இப்போ ரிஷபத்துக்கு வந்திருக்கிறாரு, நல்ல பலன்களை கொடுப்பாரு. இது வந்து எல்லாத்துக்கும் உள்ளது தான். அதே மாதிரி அடுத்து மிதுனத்துக்கு போவார். அடுத்து மிதுனத்தில் குரு இருக்க பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற வருஷம் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேற்கு மேலே அங்கிட்ட ஒரு நேர் நல்லாயிருக்கும். இப்படி தான் கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நில நல்ல கிரகங்கள், குறிப்பாக சுப கிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகங்கள் எந்த இடத்துக்கு வருதோ அந்த இடத்த தொடும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். இது வந்து உண்மை. அதுபோக குரு சுக்கிர தொடர்புகள் சுபகிரக தொடர்பு பெறும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். ரைட் சார், இதெல்லாம் ஒரு அமைப்பு இருக்கட்டும். இந்த சத்கிரக யோகம் அப்படிங்கிறது பார்க்கும்போனா உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்குது. நல்லா இருப்பீங்க. சரியா? தொடர்ந்து நல்ல பலன்கள் நடக்கும், கான்சிக்யூட்டிவாக நடக்கும், தொடர்ந்து நடக்கும், அடுத்தடுத்து நல்ல பலன்கள் நிறைய நடக்கும். தொழில் சார்ந்த முயற்சியில் வெற்றி பெறுவீங்க. அதுபோக வந்து நிர்வாக திறமை இருக்கும், நிர்வாகத்தினோட ஆதரவு இருக்கும். நீங்களும் ஆள் நல்லா நிர்வாகம் பண்ணுவீங்க, மேனேஜ்மெண்ட் நல்லபடியாக பண்ணுவீங்க. அதுபோக மேனேஜ்மெண்ட்டோட சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இண்டிபெண்ட்டாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியத்தையும் சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் தனியாரில் வேலை பார்த்தாலும் சரி, அரசியல் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதுபோக முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்தில் பார்க்கும்போது சந்திரன் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். அவர் வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இன்னும் ரெண்டாம் மாதமே ஆரம்பிக்கல, அதுக்குள்ளே இவன் வந்து நாலாவது மாதத்தை பற்றி பேசுகிறானே அப்படின்னு நினைப்பீங்க. நான் முதலே சொன்னேன், ஒரு ஜோதிடர் வந்து நிகழ்காலத்தில் நின்றுட்டு எதிர்காலத்தை கணிக்கணும். சரியா? வருங்காலத்தை பற்றி கொஞ்ச நாச்சும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். சும்மா இன்றைக்கி தேதிக்கு இருந்துக்கிட்டு இன்றைக்கி செல்ல பலன்களே சொல்லிட்டு கூடாது. அது வந்து எல்லாரும் சொல்கிறது தான். நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இருப்போம். என்றைக்குமே வந்து நம்ம ஒரு தொலைநோக்கு பார்வையில் இருக்க வேண்டும். ஜோதிடர்னா தொலைநோக்கு பார்வையில் இருக்கணும். அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாலு மாதத்துக்கு கழிச்சு கிரக நிலையில் எப்படி இருக்குது, அப்படி இருந்தால் தான் இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை நான் செக் பண்ணும்போது பலன் சொல்ல முடியும். இப்போ நான் டெய்லி ஒரு மூணு நாலு ஜாதகம் செக் பண்ணுறேன். நிறைய ஜாதகம் ஆண்டவன் புண்ணியத்தில் எனக்கு வருது. என்னால் தான் தொடர்ந்து பார்க்க முடியல. அவங்களுக்கு என்ன சொல்கிறது, நாள் ஆகுது. பத்து நாள் பதினஞ்சு நாள் பார்க்குறேன்னு சொல்கிறேன். ஆனால் சில நாட்கள் கொஞ்சம் அதிகமாகிடுது. இதில் சில நேயர்கள் நிறைய ஜாதகம் அனுப்புகிறாங்க. நாலஞ்சு நாலஞ்சு ஜாதகம்லாம் சேர்த்து அனுப்புகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்படி ஃப்ரீக்வெண்ட்டாக பார்த்து கொடுத்துட்ருக்கிறேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஜோதிடர் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்குறவர்களுக்கு வந்து கிரக நிலைகள் வந்து நல்லபடியாக தெரிஞ்சுக்கணும். இதை வந்து இந்த வீடியோ கேட்குற சில ஜோதிட ஆர்வலர்கள், ஜோதிடர்களுக்கும் சொல்கிறேன், தயவு செய்து நீங்கள் வந்து ஜோதிடத்தை வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக செய்யாதீங்க. இன்றைக்கி யூடியூப்பில் நிறைய பேர் போடுறாங்க, நிறைய சேனல் வருதுன்னு யாரையும் குறை சொல்ல மாட்டேன். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்களே. அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறேன். ஆனால் தயவு செய்து மக்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொல்லுங்கள். கருத்துக்களை சொல்லும்போது ஆதாரத்துடன் புள்ளி விவரமாக சொல்லுங்கள். பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லுங்கள். நாள், நட்சத்திரம், தேதி விவரமாக சொல்லுங்கள். சும்மா ஏதோ ஒரு கமர்ஷியலாக சொல்கிறேன், ஒரு என்னமோ மேஜிக்காக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த காலத்தில் விட்டலாச்சாரியர் படம் எடுப்பார், கதையும் இருக்காது, கத்திரிக்காயும் இருக்காது. அது மாதிரி ஒரு பரபரப்புக்காக படம் எடுப்பார். அது மாதிரி பரபரப்புக்காக கமர்ஷியலாக நிறைய பேர் படம் எடுக்கிறாங்க. அது மாதிரி ஜோதிடத்தை ஆக்கிறாதீங்க. ஒரு பரபரப்புக்காக ஒரு தம்மையில் போடுறது, அதில் எந்த அர்த்தமும் இருக்காது. எதனால் அதை வந்து என்ன சொல்கிறதுனா, மகர ராசியை பற்றி பாராட்டுறது, அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க சொல்கிறது எல்லாம் செய்யுங்க, வேணாம்னு சொல்லலை. பட்டு வந்து கிரக நிலைகளை வந்து மாற்றி சொல்லிடாதீங்க. சரியா? எப்படி ரியாலிட்டியை குறைச்சிடாதீங்க. கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இந்த பிரபஞ்சத்தில் எப்படி இயங்கிட்டு இருக்குது, அந்த ரியாலிட்டியை குறைக்காமல், அந்த ஒரிஜினாலிட்டிக்கு எந்த குந்தகமும் விளைக்காமல் தயவு செய்து பலன்கள் சொல்லுங்கள். அதுபோக ஜோதிடராக இருக்கிறவங்க வந்து அடுத்த ஒரு நாலு மாதம், நல்ல விதமாக சொல்லணும்னா ஆறு மாதத்துக்கு கிரக நிலைகளை ஒரு ஜோதிடர் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இன்றைக்கி தேதி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுனா அடுத்து ஜூன் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கும், அதில் எந்த கிரகங்கள் எந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்த கிரகங்கள் எந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும், இதை கோச்சார ரீதியாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை ஒரு மனிதன் தெரிஞ்சு வச்சுக்க முடியாது. என் ஜாதகத்தை பற்றி வேணால் எனக்கு தெரியும். அதுபோய் என்னுடைய கிளைண்ட்டுகள் நிறைய பேர் வராங்க, அவங்க ஜாதகம் ஒன்று ரெண்டு எனக்கு தெரியும். எதுக்கு அது போய் நான் பார்க்குற ஜாதகங்கள் எனக்கு தெரியும், அப்போதைக்கு தான் தெரியும், அப்புறம் மறந்து போயிடும். சில நா ஜாதகங்கள் மனதில் இருக்கும் நமக்கு, ஏன்னா நான் என்னுடைய ஞாபக சக்தியை பொறுத்து. அதுபோல் வந்து நம்ம ந ஜாதகத்தை பிறர் ஜாதகம் நமக்கு தெரிஞ்சு வைக்க முடியாது. ஆனால் கோச்சார பலன்களை தெரிஞ்சு வச்சுக்கலாம். தெரியா நேரில் டெய்லி பஞ்சாங்கம் பார்க்கணும், டெய்லி வந்து நம்ம கிரக நிலையில் அனலைஸ் பண்ணணும். இது வந்து ஒரு ஜோதிடரோட கடமை. அதனால் ஜோதிட துறையில் இருக்கிறவங்களும் இதை அப்டேட்டாக வச்சுக்கோங்க, தெரியணும். சரியா நேர்களே? சும்மா மக்கள் எதை சொன்னாலும் ஏற்றுக்குருவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா மக்களில் வந்து நூறு பேர் கேட்டாலுமே அதில் சத்தியமாக பத்து பேர் வந்து விஷயம் தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க, யதார்த்தத்தை புரிஞ்சவங்களாக இருப்பாங்க, அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. சரியா? அதனால் நம்ம நல்லதோ கெட்டதோ, சாதகமோ பாதகமோ ரியாலிட்டியாக சொல்லணும். Originality is never failed. தனித்தன்மை என்றைக்கும் தோற்று போகக்கூடாது, யாருக்கும் தோற்று போகக்கூடாது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த நீங்கள் நினைக்கக்கூடாது என்னடா இவர் ஓவர் ப்ரிடிக்ஷன் கொடுக்குறாருன்னு நினைக்கக்கூடாது. இருந்தாலும் நான் வந்து சில அந்த அமைப்பை சொல்கிறேன். மகர ராசி எதை நோக்கி போய் கொண்டு இருக்கிறது அதை சொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஓகே, இப்போ வந்து அந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சந்திரன் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அருமையான அமைப்பு. பங்குனி உத்திரம் அன்றைக்கி வந்து பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குனி உத்திரம், காலண்டர் வேணால் பார்த்துக்கோங்க. அந்த டயத்தில் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அமைப்பு அருமையாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் வகுவாக வலுப்படும். ராசிநாதன், ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இவங்க எல்லாருமே அந்த பௌர்ணமி ஒளியில் நல்ல நிலைமையில் இருப்பாங்க. சந்திராதி யோகம். உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் அஞ்சு பத்து கூடையவன், ஆறு ஒம்பது கூடையவன், ராசிநாதன் ஒன்று ரெண்டு கூடையவன், இப்படி முக்கியமான கிரகங்கள்லாம் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால அந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். சரியா நேர்களே? அந்த காலகட்டத்தில் நீங்கள் நல்ல காரியங்களை பண்ணலாம், நல்ல காரியங்கள் உங்களை சுற்றி நடக்கும். ஓகே, சரி சார், இதை வந்து ஒரு இன்டிமேஷனுக்காக சொன்னேன். அந்த காலகட்டத்தில் மறுபடியும் நான் பிரேக் பண்ணுவேன். அந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரும்போது கண்டிப்பாக மகர ராசிக்கு க்ளோஸாக சொல்லுவேன். இப்போ வந்து ஒரு இதாக சொல்லியிருக்கிறேன், சரியா, ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறேன். அந்த நேரம் நெருங்கி வரும்போது எலாபரேட்டாக சொல்கிறேன், விரிவாக சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த பலன்கள் எப்படி சார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் உத்தியோகம் பண்ணுற இடத்துல ஒரு அடையாளம் கிடைக்கும். மற்றவங்க யோசனை கேட்டு நல்லபடியாக அனுசரித்து போவீங்க. மற்றவங்க யோசனையும் இருக்கும், யார்கிட்டும் பரஸ்பரமாக இருப்பீங்க. கணவன் மனைவி ஒரு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இருவரும் சேர்ந்து எங்கேனாச்சும் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வருவீங்க. திருமண அமைப்பு நல்லபடியாக கை கொடுக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய அமையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவாக இருப்பீங்க. பொருளாதார நிலை நல்லபடியாக இருக்கும். ஒரு முன்னேற்றம் இருக்கும். முதலீடு பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல காலமாக இருக்குது. நாளைக்கு தை அமாவாசை, எதனாச்சும் வாங்குறதா இருந்தால் நாளைக்கு போய் வாங்குங்க. கண்ணை மூடிட்டு வாங்கலாம். நல்ல நாள். சரியா? ராசி வலுவடையுது. சூரியன், சந்திரன், புதன் குரு பார்வையில் இருக்கிறதுனால எது வேணாலும் நாளைக்கு செய்யலாம் நீங்கள். ஓகே, சந்திரன் எப்போ மகர ராசியில் இருக்கிறாரோ அப்போ நல்ல நாளுங்க. ஏன்னா எதிர் வீட்டுக்காரகன், ரொம்ப வேண்டியவர், இணக்கத்தை கொடுக்குறவர், இன்டெகிரேஷன். மகர ராசிக்கு ஒரு இணக்கத்தை கொடுக்குற ஒரே கிரகம் வந்து சந்திரன் தான். அவர் ராசியில் சம்மந்தப்படுற அன்னைக்கு நல்லாயிருக்கும். அதுபோல் குரு பார்வையில் புதன் கூட சேர்ந்து இருக்கிறாரு, நல்ல அமைப்பு. பாக்கியாதிபதி கூட சேர்ந்து இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். வாழ்த்துக்கள். இந்த மாதம் வந் இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். படிக்கிற மாணவர்கள் நல்லா இருப்பாங்க. குறிப்பாக இளங்கலை படிக்கிற மாணவர்கள், அண்டர் கிராஜுவேட் படிக்கிற மாணவர்கள் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. படிப்பும் நல்லா விதமாக பார்க்கப்படுகிறது. ஓகே சார், இந்த சத்கிரக அப்படி சொல்லிட்டீங்களே, சத்கிரக யோகத்தால் வேறு என்ன சார் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அதையும் சொல்லிவிட்டு வீடியோவை நிறைய பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து நான் பலன்கள் கொஞ்சம் கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் சில நிகழ்வுகளை சொல்லியிருக்கிறேன். மகர ராசியை சுற்றி அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகள், சில முக்கியமான விசேஷங்கள், வழிபாட்டு முறைகளை சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் செஞ்சீங்கன்னா நீங்கள் வளப்படுவீர்கள், நலப்படுவீர்கள். இந்த சத்கிரகத்தால், சத்கிரக கூட்டினியால் உங்களுக்கு மார்ச் மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம். மார்ச் மாதம் காலகட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து முன்னேற்றம் பல வகையில் இருக்கும். அது என்னென்னு நான் அந்தந்த காலகட்டத்தில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உத்தியோகத்து போகிறவங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு எதிர்பார்த்த அளவில் நல்லபடியாக கிடைக்கும். குடும்பத்தில் வந்து நல்ல நேரத்தை செலவு பண்ணுவீங்க, அந்த அமைப்பு கிடைக்கும். நீங்கள் எங்கே தான் வேலை பார்த்தாலும் சரி, குடும்பத்தில் வந்து ஃபேமிலியோட நல்ல நேரத்தை செலவு பண்ணுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம் கிடைக்கும். சந்தோஷம் வந்து வெகுவாக இருக்கும்.
நல்லா இருப்பீங்க. பணம் வந்து பல வகையில் உங்களை தேடி வரும். நிதி நிலையும் நல்லபடியாக இருக்கும். ஃபினான்ஸ் பொசிஷன் நல்லபடியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டை வச்சுக்கோங்க. அடுத்து வருகின்ற காலங்கள் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மூணு மாதமும் வந்து மகர ராசிக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இருக்கும். பணம் வந்து கொஞ்சம் கூடுதலாக வரும். விரலுக்கேற்ற வீக்கம். சரியா? அதை வந்து எல்லாருக்கும் எவ்வளோ வருது என்னால் சொல்ல முடியாது, புள்ளி வரும்லாம் சொல்ல முடியாது. விரலுக்கேற்ற வீக்கம், உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் கூடுதலாக கிடைக்கும். செலவுகள் குறையும். கையில் பணம் இருப்பு அதிகமாக இருக்கும். மெஜாரிட்டியானவர்களுக்கு. சில பேருக்கு பற்றாக்குறையாக இருக்கும். அது ஜனன ஜாதகத்தில் இந்த கிரக நிலை சரியில்லைன்னா அதுக்கு நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் கோச்சார நிலைப்படி கையில் கொஞ்சம் காசு இருக்கும். அதை நல்லபடியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா சேமிப்பு தான் நமக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கும். சேமிக்கணும். சரியா நேர்களே? வரவு பத்தனா, செலவு எட்டனா, அதி மீதம் ரெண்டனா. பத்து ரூபா சம்பாதிச்சோம்னா எட்டு ரூபா செலவு பண்ணாலும் ரெண்டு ரூபா சேமிக்கணும். சரியா? அந்த ரெண்டு ரூபாய் நல்லபடியாக சேமிங்க, வாழ்க்கை நல்லாயிருக்கும். சரியா நேர்களே? வத எதிர்காலம் நல்லாயிருக்கும். பொருள் பணம் இருந்துச்சுன்னா நம்ம எதிர்காலத்தை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டாம். கஷ்ட நஷ்டம் வந்தாலும் பேலன்ஸ் பண்ணி போயிடலாம். அதனால் பொருள் ஈட்டுறதுக்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லபடியாக செய்யுங்க. பெரிய லெவல் ப்ராஜெக்ட் பண்ணுறீங்கன்னா ஜனன ஜாதகத்தை பாருங்கள். சரியா? நேற்று கூட ஒரு ஜாதகத்தை ஒருத்தர் பார்த்தேன். அவர் என்ன ராசின்னு தெரியல. அவர் வந்து கடகராசி. ஆமாம், அவர் வந்து ஃபிலிம் இன் ப்ரொடியூசர். அவர் ஃபிலிம் படமெல்லாம் எடுத்திருக்கிறாரு, ரியல் எஸ்டேட் பண்ணுறாரு. பேரை சொல்லக்கூடாது. அவர் கூட நான் நேற்று பார்த்து சொன்னேன். தசா புத்தி அந்தரம்லாம் சொல்லி அவருக்கு ஒரு டைம் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அடுத்து ஒரு படம் எடுக்க போகிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. அதுக்கு ஒரு டயத்தை சொல்லியிருக்கிறேன். அது அது வந்து ரகசியம், அந்த இதெல்லாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் இந்த இந்த நேரம் எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த நேரங்காலம் வரும். அவங்க வந்து ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கிறாங்க. கோச்சாரத்தில் அவர் சிம்ம ராசி, சிம்ம ராசியாக இருந்தாலுமே அவர் கோச்சாரத்தை செக் பண்ணிக்கிறாரு. கோச்சாரத்தை செக் பண்ணிவிட்டு, ஏன்னா பெரிய லெவலுக்கு ப்ராஜெக்ட் பண்ண போகிறாரு. இதுதான் நான் சொல்ல வரேன். மகர ராசியில் பெரிய லெவலுக்கு ப்ராஜெக்ட் பண்ண வரவங்க ஜோதிடர்கிட்ட அணுகிக்கோங்க. யார்கிட்டனாச்சும் போங்க, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட போய் கேட்டுக்கோங்க. சரியா? தசாபத்தி அந்தரம் எப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு அணுகுங்க. ஏன்னா நமக்கு எதிர்கால நலங்கிறது பெரிய ஸ்கீமில் இறங்க போகிறோம்னா கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்துக்கணும், ரெஃபரன்ஸ் பண்ணிக்கணும். அது நல்லது. சரியா? அதனால் அவர் அவர் வந்து அடுத்து படம் எடுக்க போகிறேன் சார், எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்டார். அவர் ஜாதகத்தை பார்த்து நான் ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்குறேன். ஓகே நேர்களே, நல்லபடியாக இருக்குது. மகர ராசிக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். இந்த சத்கிரக யோகம் வந்து நல்லபடியாக இருக்குது, வரும். அதை நோக்கி தான் உங்கள் ராசிநாதன் போகிறாரு. உங்கள் ராசியிலிருந்து மூணாம் இடத்தை நோக்கி, அந்த யோகத்தை நோக்கி போகிறாரு. அடுத்தடுத்து நிகழ்வுகள் நடக்கும். நான் போடுறேன், பொறுமையாக பாருங்கள். மாசி மாதம் சனியும் சூரியனும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பாங்க. மாசி மாதம் முழுக்க குடும்பத்தில் அப்பா கிட்ட மட்டும் இணங்கிச்சு போங்க. சரியா? ஏன்னா சூரிய சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறனால குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் இணங்கி போங்க. அம்மா அப்பா கிட்ட அப்பா கிட்ட மட்டும் கொஞ்சம் இணங்கி போங்க. அதையும் சொல்லிவிட்டு இந்த வீடியோவை நிறைவு பண்ணுறேன். நாளை தை அமாவாசை அன்றைக்கி நான் சொன்ன வழிபாடை பண்ணுங்கள். அடுத்து பிப்ரவரி ரெண்டு தை இருபதாம் தேதி வசந்த பஞ்சமி அன்னைக்கும் அந்த வழிபாடு பண்ணுங்கள். வசந்தம் வரும், வளம் வரும். எல்லா நலங்களையும் பெற்று இறைவன் அருளால் தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்வீர்கள், நிறந்த வளத்தை பெறுவீர்கள். நன்றி நேயர்களே.